வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். திருவிடைமருதூரில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அடிக்கல் நாட்டு விழா மே இருபத்தாறு. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் தமிழ்நாடு அரசு உயர் கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தொகுதிக்கு உட்பட்ட தேப்பெருமா நல்லூர் பகுதியில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் அடிக்கல் நாட்டு விழா திருவிடைமருதூர் ஸ்ரீ செந்தில் ஆண்டவர் அரங்கில் நடைபெற்றது. இதனை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொளி காட்சி மூலமாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் தலைமையேற்றார். மயிலாடுதுறை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், திருவிடைமருதூர் திமுக மாவட்ட செயலாளர் எஸ் கல்யாணசுந்தரம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், மாவட்ட வருவாய் அலுவலர் தியாகராஜன், கும்பகோணம் வருவாய் கோட்டாட்சியர் திருத்திய விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் அம்பிகாபதி, திருப்பனந்தாள் ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை, உதயா, மக்கள் போராளி கு வீரமணி மற்றும் அனைத்து கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள், சமூகார்வலர், பள்ளி கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் பங்கு பெற்றனர். RED NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் ஜி கே ராஜீவ்.